Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்னைக்கு Nandhini's Pantryல நிறைய கொலு சம்மந்தமான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கறனால சிம்பிளாக மாலை பட்சம்லாம் ரெண்டு மூணு நாள் இருக்குது. அதனால் சிம்பிளாக சாத்வீகமாக தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அவருக்கு லீவ் கிடைக்கும் போதே மூணு பேரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி படி கட்டினா தான். அதுக்கப்புறம்லாம் நாங்கள் ரெண்டு பேரும்ன்ற போது ரொம்ப டயர்டாயிரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெயிட்டு பயங்கர. இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கிற படி இது மாதிரி கிடையாது. இது வந்து இரும்பு ரேக்கு. அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் படிக்கு கால்லாம் தனியாக வாங்கியிருக்கோம். நாங்கள் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக தான் வாங்கினது. அதனால வந்து இது வந்து கொலுப்படி கிடையாது, ஸ்டோரேஜ் ரேக்கு. அதாவது நல்ல இரும்பு ரேக்கு. அந்த ரேக்கில் வந்து நாங்கள் வந்து கொலு படியாக அதை வந்து மாற்றிட்டோம். இதுக்கு வந்து சாதம் நீங்கள் எவ்வளோ கிளற போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் தக்காளி எடுத்துட்டுருக்கேன். கறிப்பொடி போட்டு தான் இந்த தக்காளி சாதம் பண்ண போகிறனால கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கறிப்பொடி வறுத்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு மிளகா, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணி செவக்க வறுத்து ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ தக்காளி சாதத்துக்கு தாளிச்சிடலாம். ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. கடுகு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை.
மஞ்சள் பொடி. இப்போ இது ஆறிடுச்சு, இதை அரைச்சிட்டு வந்து
நான் வதக்கிட்டேனே.
இதை கறிப்பொடிக்கு அரைச்சாச்சு. இது இப்போவே காலி பண்ணிடுவோம், அதனால் அளவாக அரைச்சி.
ம், வாசனையாக இருக்கு.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தக்காளிக்கு நம்ம சாதத்துக்கும், அதாவது சாதம் இதில் போட்டு கிளற போகிறோம், அதனால் அதுக்கும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச கறி பொடியும் தேங்காயும் சேர்க்கணும். அவ்வளோதான், குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியானது, சாத்வீகமானது. நாள் கிழமையெல்லாம் இந்த மாதிரி நம்ம பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து பச்சை கடலையாகவும் போடலாம், நல்லா ரோஸ்ட் பண்ணி. அது வந்து ரொம்ப ஆயிலில் ரோஸ்ட் பண்ணால் அவ்வளோ ஹெல்த்து ஹெல்த்தி கிடையாது. அதனால் நான் இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்ச கடலை இதோ அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து போட்டிருக்கேன்.
ஓ.
இது வேக வச்சு சாப்பிட்றதுக்காக அது ஊற வச்சேன் நான். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஒரு அரைவாசி கிட்ட வெந்துருச்சு. இப்போ இந்த கறிப்பொடியை சேர்த்துக்கலாம். கறிப்பொடி சேர்த்து ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் கொஞ்சம் விடுவோம். சவுண்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் மரக்கரண்டி யூஸ் பண்ணுறேன். ஸ்க்ராட்சும் ஆகாமல் இருக்கும். ஆப்வியஸ்லி சாதம் கிளறும்போது நம்ம எப்படியும் நமக்கு இதில் சரிப்படாது. இந்த கண் கர கண் கரண்டி, அன்னக்கரண்டி இதுதான் எடுத்துப்போம். இது ஒரு கொதி வர ஆரம்பிச்சிச்சுல, இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய். இது சேர்ந்து கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. சாதம் கிளறதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சூப்பியாக இருந்தால் தான் சாதம் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் துளியூண்டு தண்ணி விட்டுருவோம். ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டுருவோம். ஆனால் குயிக்காக பண்ணிடலாம். அந்த இது தக்காளி நறுக்கி வச்சிட்டோம்னா போதும். நாட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு சூப்பராக சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து அரைச்ச பொடி தான். அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. குயிக்காக பண்ணிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு கலந்து உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். சாதம் அளவாக தண்ணி வச்சோடனே உதிர உதிராக நல்லா வடிச்சாங்க. நல்லா கிளறி உங்களுக்கு நல்லா கிளறிட்டு காட்டுறேன். இப்போ கிளறியாச்சு. டேஸ்ட் பார்க்க ஸ்பெஷல் கெஸ்ட்டு வந்திருக்காங்க.
என்ன?
நாங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சங்கரி அப்பா பார்த்து சுட போகுது.
பா, சுட போகுதுப்பா.
நீங்கள் சும்மா எச்ச பண்ணியே சாப்பிடுங்க.
ம்,
எப்படி இருக்கு? கேமரா பார்த்து சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
சூப்பராக இருக்கு நந்து.
நல்லா இருக்கா? சரி, இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Main review நானும் கொடுக்கணும்ல. கொதிக்க கொதிக்க இருக்குது. அந்த கறி பொடி போட்டதுனால வாசனை சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.